இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு மதசார்பற்ற கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். மதசார்பற்ற கொள்கை என்பது அரசுக்கு மதம் கிடையாது, ஆனால் மதக்கு மதத்திற்கு எதிரானதல்ல அரசு. எல்லா மதங்களையும் சமமாக கருத வேண்டும், கருதி நடத்தப்பட வேண்டும். எல்லாருக்கும் சம உரிமை இருக்குது, சம வாய்ப்பு இருக்குது. ஆக ஒரு அரசு வந்து பொதுவாக தான் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதுதான் காங்கிரஸின் கொள்கை. இதைத்தான் நான் கடந்த காலத்தில் பின்பற்றி வருகிறோம். இதே பாபர் மசூதி கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஆண்டு கால அந்த மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஜனவரி இருபத்தி ரெண்டு இரவு இருபத்தி மூணு அந்த நடு பதினோரு மணிக்கு மேலே ஒரு ஐம்பது அறுபது பேர் ஒரு கும்பல் ஒரு திட்டமிட்டு இதை ஒரு மத ரீதியாக சர்ச்சைக்குள்ளாக்க வேண்டும் அப்படின்னு சுவரேறி குதித்து ஒரு ராமர் சிலையை வைத்து ராமர் படத்தை வரைந்து இங்கே தான் ராமர் பிறந்தார் அப்படி என்று சொந்தம் கொண்டாடி இந்த பிரச்சனையினுடைய ரிஷி மூல நதி மூலம் பார்த்திங்கன்னா அங்கே தான் ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு இது அன்றைக்கி கோவிந்த் வல்லபந்து அங்கே பிரீமியர், அதான் முதலமைச்சராக இருக்கிறார். அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உடனடியாக அவரோடு தொடர்பு கொண்டு உடனே இதை வந்து இந்த சிலையை நீங்கள் அங்கேருந்து எடுக்கணும், இல்லைன்னா இது பெரிய பிரச்சனையாயிடும். இப்போ தான் பாகிஸ்தான் பிரிவினையினால் அந்த ரணம் ஆறவில்லை, ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மிகுந்த கடும் துயரத்தை அனுபவித்து வருகிறோம். மீண்டும் ஒரு கலவரம் வந்துவிடக்கூடாது, இந்து முஸ்லீம் மோதல் உருவாகிடக்கூடாது, வன்முறை ஆகிடக்கூடாதுன்னு எவ்வளோ சொன்னார். அது கொஞ்சம் காலந்தான் அழுத்தப்பட்டு அதுக்குள்ளே பிரச்சனையாகி அந்த மசூதி பூட்டப்பட்டு அதிலிருந்து தொழுகை நடக்கலை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜ டிசம்பர் ஆறாம் தேதி அந்த மசூதி கரசேவை என்ற போர்வையில் அன்றைக்கு வந்து ஒரு வன்முறை கூட்டம் வந்து அத்வானி முரளி மனோகர் ஜோஷியில் அந்த கரசேவையை கூடிய லட்சக்கணக்கான மக்கள் அந்த கரசேவைக்கு ஆதரவாக வந்தவங்க, பாஜக ஆர்எஸ்எஸ் அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அதை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். அது இஸ்லாமியர்களுடைய வ சொந்தமான மசூதி. அந்த மசூதி இடிச்சிட்டிங்க. உச்சநீதிமன்றம் அது கிரிமினல் வழக்காக கருதி வழக்கு நடந்தது. கடைசியாக அந்த இடித்தது குற்றம் என்று நீதிமன்றம் கூறியது. அதற்கு பிறகு ராமர் கோயில் கட்டுவதற்கு உச்ச நீதிமன்றம், அதே உச்ச நீதிமன்றம் சாதகமான தீர்ப்பை வழங்கி இன்றைக்கு ராமர் கோயில் கட்டுகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ராமர் கோயில் கட்டுவதை பற்றி இஸ்லாமியர்களை பெருந்தன்மையாக, கிட்டத்தட்ட இருபது கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிற இந்த நாட்டில் பெருந்தன்மையாக அந்த தீர்ப்பை ஏதோ அவர்கள் ஏற்றுக்கொண்டு வேற ஒரு இடம் கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க. அங்கே அதற்கான மசூதியை நான் கட்டிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. இது பிரச்சனையை ஓரளவு தீர்த்ததாகத்தான் நான் கருதுகிறோம். ஒரு நல்லிணக்கத்துக்காக அந்த பிரச்சனையை அதோட எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இந்த மறுபடியும் அந்த பிரச்சனையை அவர்கள் விடுவதாக இல்லை. பாஜக மீண்டும் ஏற்கனவே மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது ஒரு அஜெண்டா. அது எல்கே அத்வானி எல்லாம் பண்ணாங்க.
அதில் அரசியல் ஆதாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எண்பத்தி நாலு தேர்தலில் வெறும் மூன்று உறுப்பினர்களை கொண்டிருந்த பாஜக இந்த ராமர் கோயில் கட்டுவோம் அயோத்தியில் என்ற பிரச்சனையை அரசியலாக்கி ஆதாயம் தேடி மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி முந்நூற்றி மூணு மக்களவை உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு மோடி பிரதமராக இருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டு நிறைவு செய்ய இருக்கிறார். நான் கேட்கிறேன், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் பிரதமர் மோடி இந்த பாஜகவுக்கு என்ன கொள்கை? மசூதியை இடிக்கிறது, ராமர் மசூதியை இடித்து தான் ராமர் கோயில் கட்டணும்னு விரும்பினாரா? ராமரையே அவமானப்படுத்துறீங்க
ராமர் கோயில் கட்டுவோங்கிறது அவங்களோட தேர்தல் வாக்குறுதியிலிருந்து மக்களை சந்தித்து வாக்கை பெற்று ஆட்சிக்கு வந்து தானே செஞ்சு வந்திருக்காங்க.
முத்து சார். நான் நீங்கள் வாக்கு, அதான் மக்களை மத ரீதியாக நீங்கள் பிளவுபடுத்தி மத வேற்றுமையை வளர்த்து அதில் அரசியல் ஆதாயம் தேடி தான் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். அந்த அடிப்படையில் இந்த கோயில் தவிர இந்த பிரச்சனையில் நீங்கள் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தட்டும், அந்த அறக்கட்டளை நடத்தட்டும், இது பிரதமருக்கு என்ன வேலை இருக்குன்னு நான் கேட்குறேன். பிரதமர் ஏன் முக்கிய பகு பாத்திரத்தை அவர் ஏற்கிறார்? கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அயோத்தியில் வந்து செலவு செய்யணும்னு பல விமான நிலையங்கள் நவீனமாக்கப்படுகிறது, ரயில் நிலையங்கள், இப்படி வந்து மக்கள் பணத்தை, இந்த பணம் என்பது அனைத்து வந்து ஒரு அரசு வந்து போய் ஒரு குறிப்பிட்ட அயோத்தியில் எண்பத்தையாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் செலவு செய்கிறது, நவீன விமான நிலையம், நவீன ரயில் நிலையம், இல்லை ந நகரம் அது மாதிரி எல்லா நகரத்துக்கும் நீங்கள் கொடுப்பீங்களா?
ஒரு நகரம் மேம்படுறது நல்லது தானே?
எல்லா மதத்துக்கும் கொடுக்க. நான் கேட்குறேன், அந்த மசூதி கட்டுறாங்கல்ல, இது வரைக்கும் அவங்களுக்கு வசூல் பண்ண தொகை நாற்பத்தஞ்சு லட்சம். அந்த மசூதி கட்டுறாங்களா இல்லையான்னு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கருணை காட்டினீங்களா? அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்தீர்களா? இந்த அரசாங்கம் இதில் வந்து பாருங்கள், மூவாயிரம் கோடி வங்கியில் இருக்குது, அறக்கட்டளை வங்கியில் நிதியாக திரட்டியிருக்கார்கள். அதில் தொள்ளாயிரம் கோடியில் இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. முதல் தளம், இது தரைதளம் முதல் தளம் தான் கட்டியிருக்காங்க. ரெண்டாவது தளம் கட்டணும், அறுபத்தடி உயரம் கோபுரம் கட்டணும். நிறைவடையாத கோயில். அவசர அவசரமாக இந்த கோயிலை, ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? என்ன காரணம்னா, அடுத்து வந்து இன்றைக்கி ஜனவரி மாதம், பிப்ரவரிக்கு பிறகு தேர்தலுக்கான அறிவிப்பு வரப்போகுது. அரசியல் ஆதாயம் தேடணும். இந்த ராமர் கோயிலை வைத்துக்கொண்டு இருபது முப்பது ஆண்டு காலமாக பாஜக அரசியல் காரியத்திற்காக, உண்மையிலேயே ராமர் மீது அவருக்கு பக்தி கிடையாது.
இல்லை இல்லை, இப்போ ராமர் கோயிலை வச்சு தான் அவங்க தேர்தலை சந்திக்கணும்னா அந்த பத்து வருஷத்தில் ஒன்றுமே பண்ணலாங்கிறீங்களா நீங்கள்?
யாரு பண்ணது சொல்லுங்க, நான் கேட்குறேன், இருக்கிறேன்.
நாலு நாங்கள்
ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குவேன்னா, விவசாயிகள் வருமானத்தை இரு மடங்காக கூட்டுவேன், எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரைப்படி குறைந்தபட்ச ஆதரவு விலையை நாங்கள் கொடுப்போம், சட்டப்பூர்வமாக்குவோம்னு சொன்னீங்க. நிறைய வாக்குறுதி கொடுத்தீங்க. கொடுத்த வாக்குறுதிகள் நீங்கள் எதையுமே நிறைவேற்றலையே. வேலையில்லா திண்டாட்டம் நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் இல்லாததற்கு உச்சகட்டது. அதையெல்லாம் மூடி மறைப்பதற்கு பொருளாதார தோல்வியை
உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடாக இருக்கு, விரைவில் மூன்றாவது பொருளாதார சக்தி மிக்க நாடாக மாறப்போகிறது.
ஏங்க, அதாவது இந்தி இந்தியாவுக்கு இல்லை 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 இந்தியாவுக்கென்று ஒரு வளர்ச்சி இருக்கிறது.
உலக நாடுகளின் தலைவர்கள் புகழ்கிறார்கள் பிரதமர் மோடிங்கிறாங்க.
அது வந்து காலப்போக்கில் அந்த வளர்ச்சி இருக்குது, இல்லைன்னு சொல்ல.
ஆனால் இவர் ஆட்சியில் வளர்ச்சி என்பது குறிப்பிட்ட ஒரு சில தொழிலதிபர்கள் தான் வளர்ந்திருக்கிறார்களே தவிர சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு எந்த பலனும் இந்த ஆட்சியில் ஏற்படலை என்பது நல்லா தெரியுது. ஒரு பொருளாதார பேரழிவு இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதனால் இதனால் இவர் என்ன நினைக்கிறார்னா, இந்த ராமர் கோயிலை ம கும்பாபிஷேகத்தின் மூலமாக பெரும்பாலான மக்களை அந்த அதில் அடித்திரட்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவது தான் மோடியின் நோக்கமே தவிர இதில் மோடியை தவிர யாரும் இதில் சம்மந்தப்படலை. இந்தியா கூட்டணி முழுமையாக இதை புறக்கணிக்குது. ஏன்னா இது அரசியல் ஆதாயத்திற்காக நடத்தப்படுகிற விழா.
அதில் தான் இன்னொரு கேள்வியும் எழுப்புறாங்க. இப்போ ராம்லீலா நிகழ்வாக இருக்கட்டும், திரிவேணி சங்கமத்துக்காக இருக்கட்டும், அப்போல்லாம் சோனியா காந்தி போனாங்க. ஆனால் இப்போ ராம ஜென்ம பூமியோடைய ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னு
ஏன்னா அது அரசியலாக்கப்படுது. அரசியல் ஆதாயத்திற்காக மோடி நடத்தும் போது அதுக்கு நாங்கள் துணை போக முடியாது. நாங்கள் வந்து நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் ராம பக்தர்கள் தான். எங்களுக்கும் ராமர் மீது மிகுந்த மதிப்பு. மகாத்மா காந்தியை விட ஒரு ராம பக்தரை நீங்கள் பார்க்க முடியாது. ப ரகுபதி ரா இல்லை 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 கிடையாது.
அவர் சொன்ன ராமராஜ்யத்தை காங்கிரஸ் கைவிட்டுட்டுங்கிறாங்க.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் என்று சொல்லி அடுத்த வரியை நவகாளியில் மாற்றி எழுதினார். ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்றார். Ram and Rahim is one and the same என்பது சொல் என்றதுதான் மகாத்மா காந்தியினுடைய அணுகுமுறை.
ஆனால் அந்த மகாத்மா காந்தி காண விரும்பிய ராமராஜ்யத்தை காங்கிரஸ் கைவிட்டு விட்டது.
ராமராஜ்யம் என்பது அன்பை போதிப்பது, துவேஷத்தை போதிப்பதல்ல. துவேஷத்தை வளர்ப்பதுதான் மோடியினுடைய இந்த ராமராஜ்யம். மகாத்மா காந்தி ராமராஜ்யம் அன்பு தான். அது கடவுள் என்பது அன்பு தான். அனைவரையும் அன்பாக நேசிக்கணும். நீங்கள் பிற மதத்தினர் மீது வெறுப்பு அரசியல் நடத்துபவர்கள் உண்மையான ராமபக்தர்களாக இருக்க முடியாது.
பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம். திரு ஐயநாதன், நீங்கள் இடைவேளைக்கு முன்பு ஒரு விஷயத்தை சொல்ல வந்தீங்க, இடைவேளையினால் சொல்ல முடியல, தொடருங்க.
அதனால தான் இந்த அரசியல் கட்சிகளினுடைய எதிர்ப்பையும் தாண்டி இந்த மடாதிபதிகளினுடைய எதிர்ப்பு, எந்த மடாதிபதியும் இதுக்கு சம்மன் ஆதரவு தராதது, இந்த ரெண்டு நிலை தான் என்ன ஆயிடுச்சுன்னோம்னா அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு பதினோரு நாள் விரதம் அப்படின்னு இன்றைக்கி ஒரு ஸ்டண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன்,
அவருடைய அர்ப்பணிப்பு பக்தின்னு சொல்லக்கூடாதா? அதை
கிடையவே கிடையாது. அதுக்கு நீங்கள் சம்மந்தமே இல்லை. பக்தி இறைவனுக்கு இதயத்தில் இடம் கொடுத்தா போதும். இப்போ நாங்களாம் என்ன கூப்பிடுறவங்க கிடையாதா? இல்லை திருப்பணிங்க செஞ்சவங்க கிடையாதுங்களா? யார் திருப்பணி செய்கிறாங்களோ அவங்க முன்னிலையில் நிற்கணும். இவர் போய்ட்டு முன்னாடி நிற்கிறாரு, அதுதான் வந்துட்டு தவறுன்னு நான் அதனுடைய அந்த சம்பிரதாயப்படி சுட்டி காட்டப்படுகிறது, அதை நானும் சுட்டி காட்டுறேன், அவ்வளவுதான். ஸோ இந்த பதினோரு நாள் உண்ணா விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னோம்னா ஃபோக்கஸை மறுபடியும் இவர் மேலேயே கொண்டு வர்றாரு. இவர் இது பண்ணுறாரு. அதுக்கு மக்களை ஆசீர் ஆசீர்வதிக்கணுமா? இறைவனை நோக்கி விரதம் இருக்க போகிற மக்களையும் ஆசீர்வதிக்கணும், இறைவன் தான் அருள் புரியணும். அது கூட சரியாக சொல்ல தெரியல. அப்படி சொல்லக்கூடியவர் அரசியலுக்காக எல்லாத்தையுமே செய்யக்கூடியவர். போன முறை தேர்தல் முடிவுகள் நாளைக்கு அறிவிக்க போகிறாங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு அப்படியே அந்த காவி கீவிலாம் உட்காந்துக்கிட்டு ஒரு கோயிலில் உட்காந்துன்னு ஒரு போஸ்ட் கொடுத்தாரு பார்த்தீங்க. உடனே சரி அங்கே தான் தங்கி இருக்கிறார் போல, அந்த தேர்தல் முடிவுகள் ஃபுல்லாக வெளியில் வர வரைக்கும் அப்படின்னு பார்த்தாலும் மறுநாள் காத்தால வந்துட்டு டெல்லியில் மறுபடியும் நிற்கிறாரு. என்ன அதெல்லாம் எவ்வளவு காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில்?
இல்லை, பில்கிஸ் பானுனுடைய பாவம் இருக்கு பாருங்க, அது அதிலிருந்து இவர் வெளியே வர முடியாது.
தொடர்ந்து.
ராமர் காப்பாற்ற மாட்டார் மோடியை.